ஒருத்தரோட வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் அதுக்கு காரணம் கர்மான்னு சொல்றாங்க. கர்மா ஒருத்தரோட வாழ்க்கையில வர்றதுக்கான காரணம் என்ன? எதன் மூலமாக கர்மா வருது? சரி, நம்ம செய்யக்கூடிய காரியத்தால நம்மளோட கர்மா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக பதிவு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல கர்மா வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். கர்மாங்கிறது ஒருத்தருக்கு விதிக்கப்பட்ட தலைவிதியெல்லாம் கிடையாது. இது அவரவர் செஞ்ச வினை பயன் அல்லது கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட கர்மாங்கிறது அவரோட செயல்ல தான் இருக்குது. நம்ம நல்ல விஷயங்கள் செய்யும் போது நன்மை வரும், தீய விஷயங்கள் செய்யும் போது தீமை வரும் அப்படிங்கிறது வேத வாக்கு. ஒருவர் செய்யக்கூடிய நல்ல செயல், தீய செயல் எல்லா செயல்களையும் சேர்க்கிறதோடு மட்டும் இல்லாம நம்ம முற்பிறவிலையும் செஞ்ச செயல்களையும் சேர்த்து வரக்கூடியது தான் கர்மா. கர்மாவோட பலன் என்னன்னா, வேதாந்த தத்துவத்தின்படி தீய வினைகள் செஞ்சவங்க மறுபிறவியில கீழ் உலகத்துக்கு சென்று அங்க போய் உழன்று அதுக்கப்புறம் பூமியில இழிவான பிறப்பா பிறக்கிறாங்க. நல்ல வினைகள் செஞ்சவங்க சொர்க்கலோகம், பித்ருலோகம் அப்படின்னு சொல்லி மேலுலகத்துக்கு போயிட்டு அவங்களோட வினை பயன் முடிஞ்சதும் திரும்பவும் பூமியில பிறக்கிறாங்க. ஒருத்தரோட எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் இந்த மூணு விஷயங்கள்ல தான் கர்மா தொடங்குது. மற்றவங்களை பத்தின கெட்ட எண்ணம், அடுத்தவங்க மனநோகும்படி பேசுறது, இதெல்லாம் கெட்ட கர்மாவே சேரும். நாம செய்யக்கூடிய ஒரு செயல் மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருந்துச்சுன்னா அந்த கர்மா நம்மளை வந்து சேரும். பொதுவா சொல்லணும்னா நம்மளோட எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் இதெல்லாம் சுத்தமா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல கர்மா செயல்பட ஆரம்பிக்கும். சரி, இப்போ நம்ம கெட்டதே செய்யாம முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் நல்லதே செய்யும் போது நம்மளோட கெட்ட கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா அந்த கெட்ட கர்மா நம்மளுக்கு குறைஞ்சிட்டு வரதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமா, உங்களுக்கு தீர்க்க முடியாத கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வரும். ஆனா அந்த கஷ்டத்துல இருந்தும் துன்பத்துல இருந்தும் துயரத்துல இருந்தும் நம்ம எப்படியாவது வெளியில வர்றதுக்கான வழியை கடவுள் நம்மளுக்கு காமிச்சுக்கிட்டே இருப்பாரு. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருதுல்ல. இந்த மாதிரி தெளிவும் தெம்பும் இருந்துச்சுன்னா கர்மா நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். சிலர் ரொம்பவும் அனுபவப்பட்டு பேசுவாங்க. முன்னாடிலாம் எனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா என்னோட கஷ்டத்துக்கு காரணம் நீங்க தான் சொல்லி மற்றவங்க மேல பழி போட்டுடுவேன். ஆனா காலம் எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டு சில காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கஷ்டத்துக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அந்த கஷ்டத்தை சுலபமா கடந்து செல்ற அப்படின்னு சொல்றவங்களுக்கு கர்மா குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். உங்களுக்கு சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒண்ணு வந்துட்டுனாலே உங்களுக்கு கர்மா குறைய போகுது, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்ததா மனிதர்களை தாண்டி மற்ற உயிர்கள்கிட்டையும் உங்களுக்கு அன்பும் பாசமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஒரு ஈ எறும்புக்கு கூட கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. பறவைகள், மிருகங்கள் அப்படின்னு சொல்லி வாயில்லா ஜீவன்களுக்கு கூட உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வந்துட்டுனாலே உங்களுக்கு கர்மா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு சில காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே ஆசை இருந்திருக்கும்.
செய்யக்கூடிய வேலையிலையும் திருப்தி இருக்காது, வரக்கூடிய வருமானத்திலையும் திருப்தி இருக்காது. இன்னும் வேணும் வேணும் அப்படின்னு பேராசையோட சுத்திட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி சம்பாதிச்சா போதும், நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி வருமானம் பொருட்கள் இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்படி இருக்கும்போது தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடிய பொருட்களை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். உங்களோட ஆசைகள் தானாவே குறையுதுன்னா உங்களோட கர்மாவும் குறையுதுன்னு அர்த்தம். அடுத்ததா வாழ்க்கையில நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்பெல்லாம் நினைச்சு வருத்தப்படுவீங்க. பழைய ஞாபகங்கள்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்டலாம் போய் பார்த்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க. அடுத்ததா இதெல்லாம் தாண்டி நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி இறைவனை நம்ப ஆரம்பிப்பீங்க. எதுவுமே நம்ம கையில இல்ல, எல்லாமே இறைவனோட செயல், இறைவனின் திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி உணர ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு பக்குவம் வரும். அந்த பக்குவம் தான் காலம் உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடமா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே எல்லாருக்குமே இயல்பா நடக்கக்கூடியதுதான். ஆனா அது எல்லாருக்கும் சுலபமா நடக்காது. உங்களுக்கு கர்மா குறையும் போதுதான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்துல குறிப்பிட்டிருக்கு. இப்போ நீங்க உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பின்னோக்கி போய் யோசிச்சு பாருங்க. இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் யோசிச்சு பாருங்க. கர்மா குறைஞ்சிருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கர்மானா என்ன, ஒவ்வொருத்தரும் அவரவரோட கர்மாவை குறைக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த 3 விஷயங்களும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.